இந்திய கடற்படை தளபதி ஹரிகுமார் தஞ்சாவூரில் தான் படித்த பள்ளி வகுப்பறைக்கு சென்று நினைவுகளை பகிர்ந்து கொண்டார். திருவனந்தபுரத்தைச் சேர்ந்த ஹரிகுமார் தனது தொடக்க கல்வியை தஞ்சாவூரில் உள்ள தூய இருதய நர்சரி பிரைமரி பள்ளியில் படித்தார். தற்போது இந்திய கடற்படையின் தளபதியாக பணியாற்றும் அவர் தனது மனைவியுடன் பள்ளிக்கு வருகை தந்தார். தான் படித்த வகுப்பறை பெஞ்சில் அமர்ந்து பழைய நினைவுகளில் மூழ்கிய அவர் பின்னர் மாணவர்கள் இலக்கை நிர்ணயித்து படிக்க வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார். பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நட்டு வைத்த அவர் பள்ளி வளர்ச்சி நிதியாக ரூபாய் ஐந்து லட்ச காசோலை வழங்கினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.